Agananuru padal. பாலை பாலை நிலத்தில் பிரிந்த காதலன் ஏக்கம். திணை: பாலை. துறை: மகட்போக்கிய தாய் சொல்லியது. பாடியவர்: மதுரை எழுத்தாளன் சேந்தம்பூதனார். பாடப்பட்டவர்: அணங்குடை முந்நீர் பரந்த செருவின் உணங்கு திறம் பெயர்ந்த வெண் கல் அமிழ்தம் குடபுல மருங்கின் உய்ம்மார் உள் ஒர்த்துப் படை அமைத்து எழுந்த பெருஞ் செய் ஆடவர் நிரை பரப் பொறைய நரை புறக் கழுதை குரை குளம்பு உதைத்த கல் பிறழ் இயவின் வெண் சுரம் பொழ்ந்த அஞ்சுவரு கவலை மினிறு ஆர் கடாஅம் கரந்து விடு கவுள வெயில் தின வருந்திய நீடு மருப்பு ஒறுத்தல். பிணர் அழி பெரும் கை புரண்ட கூவல் தென் கண் உவரிக் குரைக்குட முகவை அறனிலாளன் தோண்ட வெய்து உயிர்த்துப் பிறைநுதல் வியர்ப்ப உண்டனள் கொல்லோ. தேம் கலந்து அளைய தீம் பால் ஏந்திக் கூழை உலர்ந்து மோழைமை குரவும் மறுத்த சொல்ல ஆகி வெறுத்த உள்ள முழு உண்ணாதொளே. தெய்வத்தன்மை பொருந்திய கடலால் சூழப்பட்ட உப்பளத்தில் காய்ந்து போன உப்பை அள்ளிக் குடபுலத்திற்கு மேற்கு திசைக்கு விற்க எடுத்துச் செல்கிறார்கள். உப்பு மூட்டைகளை கழுதையின் மீது ஏற்றி பறவைகளின் சகுனத்தை கவனித்து ஆயுதங்களுடன் பெரிய உப்பு வயல் வழியே செல்கிறார்கள். கழுதையின் குளம்புகள் கற்களை மிதித்து புரட்டுகின்றன. கொடிய பாலைவனத்தில் அச்சம் தரும் வழியில் வண்டுகள் மொய்க்கும் மதநீர் சுரக்கும் முகத்தினையும் வெயிலில் காய்ந்து வாடிய நீண்ட கொம்புகளையும் உடைய ஆண் யானை வறண்ட கிணற்றைத் தோண்டி நீர் தேடி உண்ணும். அறம் இல்லாதவன் தோண்டியதால் நீர் குறைந்தும் உவர்ப்புத் தன்மையுடனும் இருக்கிறது. பிறைச்சந்திரனைப் போன்ற நெற்றி வியர்க்க அந்த நீரை யானை குடித்தோ? அதுபோல தேன் கலந்த இனிய பாலை ஏந்தி தலைமுடியைக் கோதி மழலை மொழி பேசி உண்ணக் கெஞ்சியும் வெறுப்புடன் அவள் மறுத்து உண்கிறாளோ? சாரம். அணங்குடைய கடலில் விளைந்த உப்பினை மேற்கு திசைக்கு விற்க ஆயத்தமான வீரர்கள் கழுதைகள் மேல் செல்கிறார்கள். பாலை நிலத்தில் வெயிலால் களைத்த யானை வறண்ட கிணற்றின் நீரை உண்ணத் தவிக்கிறது. அதே நேரம் தலைவி தலைவன் தேன் கலந்த பாலை கொடுக்க வெறுப்புடன் மறுக்கிறாள். பாலை நிலத்தின் வறட்சியும் தலைவியின் மன வெறுப்பும் ஒருங்கே உணர்த்தப்படுகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.